அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு துளி நெய் கூட சேர்த்தாம சூப்பரான சாஃப்ட் மைசூர் பாக்கு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கூட நெய்யே சேர்த்தாம அப்படியே கடைகளில் கிடைக்கிற பேக்கரி ஸ்டைலில் கீ மைசூர் பாக் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் கொஞ்சம் கூட ப்ராசஸ் மாறாமல் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக வரும். மைசூர் பாக்கு சாப்பிட்ணும்னா கடைக்கு தான் போகணுங்கிற அவசியமே இல்லை, வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இதற்கு நான் ஃபஸ்ட்டு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். கடலை மாவு ஒரு கப்பு அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திங்கனாலே உங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு நமக்கு மைசூர் பாக்கு வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கப்பு அளவுக்கு செஞ்சு பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு கடலை மாவை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். கலர் மாறிடக்கூடாது, நமக்கு நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டாலே போதும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு சன்னி வச்சு சலிச்சுக்கலாம், ஜல்லடை வச்சு.
ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும், நமக்கு ஒரு கட்டிகள் கூட இருக்கக்கூடாது.
எந்த அளவுக்கு கட்டி கட்டியாக இருக்குது இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா சலிச்சுக்கலாம். சலிச்சதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் போட்டு இதில் நான் ஒரு கப்பு வந்து ஆயில் ஊற்றிருக்கிறேன். வாசனை இல்லாத எந்த ஆயிலாக இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நம்ம சலிச்சதுலேயே ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கரைச்சிக்கலாம். மைசூர் பாக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப சிரமமே இல்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்லேயே செஞ்சோம்னா. பாகு மட்டும் கம்பி பதம் வந்துருச்சுன்னா போதும். அதாவது ஒரே ஒரு கம்பி பதம் இருந்தாலே போதும். நல்லா வந்து கரைச்சிக்கோங்க கட்டிகள் இல்லாமல். கரைச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு பாகு வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். ஒரு கப்பு நான் உங்கள் கடலை மாவுக்கு ஒன்றே முக்கால் கப்பு அளவுக்கு நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் சுருக்குன்னு வேணும்னா நீங்கள் ரெண்டு கப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம், அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. எந்த கப்பில் நீங்கள் சர்க்கரை வந்து அளந்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க தண்ணி. இப்போ இந்த பாருங்கள், ப சர்க்கரையும் போட்டு தண்ணியும் போட்டு நல்லா வந்து பாகு கொதிக்குது. கொதிக்கும் பொழுது அதில் அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே அதை மேலே எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூனில் போட்டு போட்டு. அதற்கு இடையில இதை நாம் வந்து மைசூர் பாக்கு செட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரேவை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஆயிலை. ஏன்னா நம்ம டக்குன்னு வந்து மைசூர் பாக்கு செஞ்சதும் இதில் போடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பாகு கொதிக்குது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் நம்ம பாகை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாகு முத்திரவும் கூடாது, முத்திருச்சுன்னா மைசூர் பாக்கு உடைய ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி கையில் எடுத்து பாருங்கள், ஒரு கம்பி பதம் இரு வந்துச்சுன்னா போதும். இப்போ இன்னும் நமக்கு வந்து பாகு ரெடி ஆகலை.
எ அப்படியே நல்லா ஸ்ப்ரிங்கு மாதிரி அப்படியே நம்ம நூல் மாதிரி இழுத்துக்கிட்டு வரணும். அதுதான் நமக்கு வந்து ஒரு கம்பி பதம். இன்னும் கொஞ்சம் வந்து அடுத்த ஸ்டேஜ் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் வரணும் நமக்கு. இப்போ வந்து கரெக்டான ஸ்டேஜ் பாருங்கள். நான் மூணாவது தடவை தான் எடுத்து பார்த்தேன். நல்லா நீட்டமாக இ இழுக்குது பாருங்கள். அதுதான் சரியான பதம். இந்த ஸ்டேஜில் நாம் இப்போ கரைச்சி வச்ச கடலை மாவை வந்து நாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வந்து வலிச்சு போட்டு நம்ம வந்து இப்போ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் டக்குன்னு நமக்கு மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து வேக வேகமாக இந்த ப்ராசஸ் வந்து செய்யணும். இப்போ கொஞ்சம் ஹையாக வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து ஹையில் வச்சு நான் வந்து ஸ்பீடாக கிளறி விட்டே இருக்கிறேன். மேக்ஸிமம் வீட்லேயே நீங்கள் பசங்களுக்கு ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுங்க. நாம் கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே செஞ்சு கொடுக்குறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், நம்ம கைவிடாமல் பாருங்கள் கிளறிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். இப்போ பாத்திரங்கள்லாம் அப்படியே லைட்டாக ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதற்கு எனக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு ஆயில் தேவைப்பட்டுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் நெய்யிலையும் கூட செய்யலாம். இது ஆயில் அப்படியே கொதிக்க வச்சு தான் ஊற்றணுங்கிறதான் அவசியம் இல்லை. இப்படியே ஊற்றலாம். நான் இதே மாதிரி அப்படியே டைரெக்டாக ஊற்றிக்கிட்டே வந்தேன். ரெண்டு கப்பு ஆயில் தேவைப்பட்டுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பொருளுமே தேவையில்லை. கடலை மாவு இருந்தாலே போதும். கடலை மாவும் சுகரும் இருந்தாலே ஈஸியாக செஞ்சிடலாம் மைசூர் பாக்கு. மைசூர் பாக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நானே ரெண்டு மூணு தடவை செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து நான் வந்து போடுறேன். கடலை மாவு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்து நொர நொறையாக வருது பாருங்கள். நாம் ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி நமக்கு கொஞ்ச நேரத்தில் நமக்கு எல்லா எண்ணெயும் அப்படியே வந்து வெளியே வரும். வெளியே வர ஸ்டேஜில் நமக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே போல் நான்ஸ்டிக் பாத்திரம் மாதிரி இந்த மாதிரி பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ வந்து மைசூர் பாக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் தடவன ட்ரேயில் நம்ம டக்குன்னு ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஒரு டேப் பண்ணி விட்டால் மட்டும் போதும்.
இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்பொழுதே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப முருகிரும். கொஞ்சம் பாருங்கள், கொல கொலன்னு லிக்யூடு மாதிரி இருக்குது. இதுலேயே நமக்கு வந்து மைசூர் பாக்கு சூப்பராக வரும், சாஃப்டாக வரும். இது நான் இதுதான் சாஃப்ட் மைசூர் பாக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிங்கன்னா மொறு மொறு மைசூர் பாக்கு அது வந்து அதை இன்னொரு நாள் வந்து நான் வந்து வீடியோ போடுறேன்.
மொறு மொறு மைசூர் பாக்கு செய்யும்பொழுது ஒரு சிலருக்கு சாஃப்ட் மைசூர் பாக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு மொறு மொறுன்னு இருக்கிறது பிடிக்கும். நீங்கள் இதே மாதிரி வீட்டில் வந்து இந்த கம்பி பதத்தை மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் மைசூர் பாக்கு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. மைசூர் பாக்கு செய்யும்பொழுது நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மைசூர் பாக்கு எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.